மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். maayan mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த நல்ல நினைவுகளை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டே நான் பேசி வருகின்றேன். அந்த வகையில் காலம், இந்த காலம்தான் மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இந்த காலம் ஒன்றே நம்மை நிர்ணயிக்கின்றது. நாம் நினைக்கின்றோம் நமக்கு அறிவு இருக்கின்றது, திறமை இருக்கின்றது, ஆற்றல் இருக்கின்றது, எதையும் சாதித்து விடலாம், விதியை மதியின் கொண்டு வென்று விடலாம் என்றெல்லாம் நினைக்கின்றோம். ஆனால் இது ஒரு நகைப்புக்கு உரியதாகத்தான் இருக்கின்றது. காரணம், வெற்றி பெற்ற மனிதர்களெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதர்களெல்லாம் வெற்றி காண்பது இல்லை என்பது ஒரு திரைப்பட பாடல். திரை இசை பாடலாக இருந்தாலும் கூட வாழ்க்கைக்குள்ள மிகப்பெரிய ஒரு சூட்சமத்தை விளக்குகின்றது. அந்த வகையில் காலம்தான் நம்முடைய வாழ்க்கையில் பிறப்பு, நம்மளுடைய பிறப்பு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த இறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த மரணம், அதாவது சொல்றாருங்க, வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான் என்பதை போலதான் நம்முடைய வாழ்வு. ஒரு சொல்லுவாங்க பெரியவங்களாம், நதி மூலத்தையும் ரிஷி மூலத்தையும் பார்க்கக்கூடாதும்பாங்க. அதோடு இன்னொன்று சேர்த்துக்கலாம், நம்முடைய வாழ்வு. இந்த வாழ்வு என்னை பொறுத்தவரை எல்லோரும் சந்தோஷமாக வாழணும், நிம்மதியாக வாழணும், பிரச்சனை இல்லாமல் வாழணும், கண்கலங்காமல் வாழ வேண்டும் என்றெல்லாம் நான் நினைக்கின்றோம். நாம் நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா என்றால் கேட்டால் கர்மா என்று சொல்கின்றார்கள். கர்மாவின் காரணமாக எத்தனையோ இன்ப துன்பங்களை நம் வாழ்வில் நம்மை புரட்டி போட்டு விடுகின்றன. அந்த வகையில் அந்த காலம் செய்வதைப் போல கடவுளும் செய்ய மாட்டார் என்று நம்முடைய பெரியவங்க நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த காலத்தை தன்னுடைய சக்கரமாக கொண்டவர் தான் பைரவர். பைரவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். இன்று பைரவரத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். நம் maayan mayam, maayan mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளால் பேசி வருகிறேன். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். காரணம், ஆன்மீகம் சம்பந்தமான அத்தனை நல்ல விஷயங்களையும் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு ஆன்மீக பாலம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பைரவருக்கு அஷ்ட பைரவர்கள் இருந்தாலும் கூட திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா அகூருங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல 20 அடி ஆழத்தில் ஒரு பாதாளம் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளத்துக்குள்ளே ஒரு அற்புத சக்தி கொடி கொண்டுள்ளது. பைரவருக்கு எத்தனையோ ஆயுதங்களை கையிலே கொண்டிருந்தாலும் கூட கையிலே காலச்சக்கரத்தை கொண்ட ஒரு அற்புதமான திருமேனி. காலம், அந்த காலம் நவ கிரகங்களும் அந்த காலத்தை இயக்கக்கூடியவை தான். அந்த நவ கிரகங்களுடைய நாயகன் சனியினுடைய குரு என்று சொல்லக்கூடிய அந்த கால சக்கரம். அந்த சக்கரத்தை கையிலே வைத்திருக்கிற ஒரு அற்புத சக்தி. நவ கிரகங்களுடைய பாதிப்புகள் நம்மை நெருங்கும் பொழுது நம்ம செய்கிற தவறுக்குரிய தண்டனை நாம் அனுபவிக்கலாம், தெரியும் பொழுது, உணரும் பொழுது. ஆனால் என்றோ 7 தலைமுறையில் செய்த சாப பாபங்கள் நம்மை நெருங்கி வரும் பொழுது கலங்கித்தான் போய்விடுகின்றோம். நாம் மட்டுமல்ல, நம்முடைய இல்லறமும் ஒரு விதத்தில் பாதிப்படைகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது எத்தனையோ பேருடைய வாழ்வை பார்க்கின்றோம். நல்லவன் நலன் சரிதமாக இருந்தாலும் சரி, தர்மபுத்தருடைய சரிதமாக இருந்தாலும் சரி, ஏன் இதிகாசங்களாகிய ராமாயண மகாபாரதங்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ பேருடைய வாழ்வையெல்லாம் பார்க்கின்றோம். உயர்ந்தவன் தாழ்வதும் தாழ்ந்தவன் உயர்வதும் இயற்கைதானே. அந்த வகையில் இந்த ஆலயத்திலே, இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பாதாள பைரவர், இவர் கால சக்கரத்தை கையிலே கொண்டிருப்பதனால காலச்சக்கர பைரவர் என்றே அழைக்கப்படுகின்றார். அற்புதத்தினுடைய வடிவம் தான் இது. ஒரு ஒரு நிகழ்வு அந்த ஆலயத்திலே அந்த இறைவனை தரிசிக்க நான் நின்று கொண்டிருந்த பொழுது ஒருவர் அங்கிருந்த பைரவருடைய பாதத்தை தொடலாமா என்று கேட்டார். பெரும்பாலும் இறைவன் திருமணியை நெருங்குவதற்கோ தொடுவதற்கோ அனுமதி இல்லாத ஒரு காலகட்டம் தான். இருந்தாலும் கூட அவருடைய முகத்தில் தெரிந்த அந்த ஒரு ஆர்வத்தை பார்த்துட்டு பரவாயில்ல, நீங்கள் தொட்டு வணங்கலாம் என்று கூறிய பொழுது அவர் பைரவருடைய காலை பாதத்தை பற்றி கண்களிலால கழுவினார். என்னிடம் கொடுப்பதற்கு இந்த கண்ணீரை தவிர எதுவும் இல்லை என்று கூறினார். அப்போ அவர் சொல்றார், சுவாமி, என்னுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா நானும் திருவோணம் மகரம், என் மனைவியோ கும்பம், என் பிள்ளைகளோ சனி சார்ந்த அமைப்பை சார்ந்தவர்கள். கடுமையான போராட்டங்களை சந்தி வைத்துள்ளேன். பொருளாதாரம் இல்லாத நிலையில என் மனைவி என்னை விட்டு பிரிந்து சென்று விடுவாரோ என்று ஒரு அச்சம் கூட என் மனத்தில் நடக்கிறது. பிள்ளைகளும் என்னை ஒரு பொருட்படுத்துவதில்லை. அற்புதமாக அழகாக நடந்த என் தொழில் கூட இன்று தட்டு தடுமாறி நிற்கின்றது. என்ன செய்வது என்றே தெரியவில்லை. ஒரு மனிதனுக்கு வறுமை வரலாங்க, ஆனால் ஒரு இல்லறம் நல்லறமாக நடக்கும்போது வறுமை வரக்கூடாதுங்க. கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் அக்னி சாட்சியாக வலம் வந்து பிடிக்கின்ற கரம் தானே. அப்படிப்பட்ட அந்த இல்லறமே ஒரு நடுநடுங்கி போகின்ற திகைத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அவரை முகத்தை பார்க்கின்றேன். கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். இனி இழப்பதற்கு என்னிடம் எதுவுமே இல்லை என்று அவர் கலங்கி நின்ற பொழுது நான் என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அவர் அழுது முடிக்கட்டும் என்று நான் காத்திருந்தேன். திரும்பவும் அவருடைய பைரவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி, சுவாமி, இந்த பைரவர் வித்தியாசமாக இருக்கின்றாரே, அஷ்ட பைரவர்களை நான் பார்த்திருக்கின்றேன், இவர் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் இருக்கின்றது என்று கேட்டபொழுது நான் சொன்னேன், இவர் கால பைரவர், காலத்தை தன்னுடைய கரத்திலே ஒரு சக்கர வடிவிலே கொண்டிருப்பவர். நவ கிரகங்களும் இந்த பைரவரை போற்றி புகழ்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் சனி பகவானுடைய கர்மாவின் விளைவுக்கேற்ற அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி என்று ஏதொரு சனியின் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு இவர் பாதத்தை பற்றினாலே போதும் என்ற பொழுது அவர் ஷாமு கூட பொருட்களை உடனே ஓடிப்போய் அவருடைய பாதம், நான் இழப்பதற்கு எதுவும் இல்லை, வாழ்கின்ற காலம் கொஞ்ச காலம்தான், இருந்தாலும் நான் நிம்மதியாக விட வேண்டும், உன்னையே தான் நான் நம்பி வந்திருக்கேன் என்று வணங்கி அவர் நகர்ந்தார். கொஞ்சம் காலம் ஆச்சுங்க, ஒரு 6-7 மாதத்துக்கு அப்புறம் திரும்ப அவரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு. அதே ஆலயத்திலே அந்த பைரவருக்கு நான் ஒரு அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து எலுமிச்சம் மாலை அனுபவித்து அவரை வணங்க வேண்டும் என்று கூறிய பொழுது, உங்களை நான் என்றோ சந்தித்த மாதிரி ஒரு உணர்வு கேட்கக்கூடிய, ஆமாம் சுவாமி, அன்னைக்கு பைரவரின் பாதம் தொட அனுபவித்தீர்கள் அல்லவா, இன்று என் வாழ்வு இழந்ததை திரும்ப பெற்றுவிட்டேன். காரணம், ஒரு நிகழ்வை அவர் சொன்னார், அது இப்பவும் எனக்கு சரியா இருக்குதுங்க. அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் இதைத்தான் சொல்கின்றேன், காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டான் என்று சொன்னது. அவர் பைரவருடைய பாதத்தை தொட்ட பொழுது அவருக்கோ பாதசனி, அவர் கூட அவருடைய மனைவியாகிய அவர்களுக்கோ கும்ப சனியில ஜென்ம சனியாக இருந்தது, பிள்ளைகளுக்கோ சனியினுடைய பாதிப்புகள் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் பைரவர் பாதத்தை தொட்ட பொழுது தொட்ட நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாகின்ற ஒரு நேரம். சனி பகவான் வக்ரமாகின்ற நிலை. அதாவது வக்ரம் என்றால் அது பின்னோக்கி நகர்தல் என்றுதான் சொல்லுவார்கள். அதைத்தான் சொல்லுவார்கள். கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுவை பொறுத்தவரை இயற்கையிலேயே வக்ரகதியில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. சூரியன் சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் அத்தனையுமே வக்ரம் அடைகின்றன. இந்த வக்ரம் அடைதல் என்பது தன்னுடைய இயல்பிலிருந்து மாறுதல். பெரிய மாற்றங்கள் வராவிட்டாலும் ஒரு சின்ன மாற்றம் வாழ்வை புரட்டி போட்டுவிடும். தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பது போல, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் கொடுத்தது போல, அடர்ந்த காட்டிலே வனத்திலே தனி நிற்கும் பொழுது ஒரு உதவி வருவது போல ஒரு அருமையான நிலைதான் இந்த வக்ர பயிற்சி. இந்த வக்ர பயிற்சிக்கு இதனுடைய தொடக்கத்தில் பைரவர் பாதத்தை பற்றினேன் சுவாமி, இன்றைய வக்ர நிவர்த்தியாக போகின்றார். காரணம் என்னன்னா, இந்த வக்ர நிவர்த்தி என்பது வக்ர பயிற்சி என்பது என்று பார்த்தீங்கன்னா, சூரியன் நமக்கெல்லாம் தெரியும், பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லுவோமே, அந்த சூரியன் அவன் ஒருவனே நவ கிரகங்கள் தன்னை சுற்றி வலம் வருகின்ற செய்கின்ற ஒரு சக்தி. சூரியன் சிவனுடைய கண்கள் என்றே சொல்வார்கள், சூரியன் நாராயணன் என்றே சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆத்மகாரகன் பிதுர்காரகனாகிய சூரியன் தான் நிற்கும் இடத்தில் இருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் கோச்சாரத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது அந்த காலகட்டம் சனி வக்ரமாகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனியினுடைய பாதிப்போ, அதே நேரத்தில் மகர ராசியில் இருக்கக்கூடிய பாதசனியின் பாதிப்போ, அர்த்தாசிரம சனியினுடைய பாதிப்போ, ஜென்ம சனியினுடைய பாதிப்போ அவரை காப்பாற்றியது. சனி வக்ர நிவர்த்தியான பொழுது அவர் இழந்ததை அத்தனையும் திரும்ப பெற்றார். அவர் மீது இருந்த தீராத பழி விலகியது. சரியாக புரிந்து கொள்ள முடியாத செவ்வாயையும் சனி பகவான் அருகே அழைத்து வந்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற தன்மையை தந்தார். இதற்கெல்லாம் சனி பகவானுடைய குரு என்று சொல்லக்கூடிய பைரவர். பைரவருக்கு எத்தனையோ வடிவம் இருந்தாலும் கையிலே சக்கரம் தாங்கிய இந்த கால சக்கர பைரவர் இவர் எங்க இருக்கின்றார்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே. பூமி யாருக்குரியது? செவ்வாய்க்குரியது. ஆக அந்த செவ்வாய்க்குரிய அந்த இடத்துல இருந்து செவ்வாயினுடைய பாதிப்பில் இருந்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலைதானே காரணம். ஒரு வாழ்க்கையில ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளுங்க. இன்றைய காலகட்டத்தை புரிந்து கொள்ளாததே நிறைய பிரிவுக்கு காரணம். பெற்றோர் பிள்ளைகள் பிரிவாக இருக்கட்டும், கணவன் மனைவி பிரிவாக இருக்கட்டும், ஒரு முதலாளி தொழிலாளி பிரிவாகட்டும், அந்த பிரிவை சந்திக்கின்ற நிலைக்கு காரணம் செவ்வாய் தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது புரிந்து கொள்கின்ற தன்மையும் தரக்கூடியவன் அவன் தானே. அந்த வகையில பூமிகாரனாக இருக்கக்கூடிய செவ்வாய் இருக்கின்ற இடத்திலே பாதாளத்திலே கையிலே சக்கரம் கொண்டு பாதாள சக்கர பைரவராக இருக்கின்ற ஒரு அற்புதம். இன்னொரு ரகசியம், என்னை பொறுத்தவரை சனியினுடைய பாதிப்பு, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய செயல்ல எந்த நிலையிலும் பின்வாங்க மாட்டார். அவர் ஒரு நீதிமான் என்றே சொல்ல வேண்டும். அரசன் முதல் ஆண்டி வரை, ஏன் ஆண்டவன் முறை முதல் அத்தனை பேரையுமே அவருடைய கர்மாவுக்கு ஏற்ற பலனை தருவதில் தயங்காதவன். ஆனா இந்த சனி பகவான் ஒரு இடத்தில் சற்று யோசிக்கிறார். அதுதான் குரு. குரு என்று சொன்னால் சனி பகவானுடைய குரு யாருன்னு பார்த்தா பைரவர். பைரவர் யாருன்னு அம்பால கூட லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்வாங்க, பைரவ பிரியாய நமக. அந்த வார்த்தை பைரவ பிரியாய நமக என்று என் அன்னையை சொல்வார்கள். பைரவ பூஜிதாய நமக என் எல்லாமே என் அன்னை பராசக்தியினுடைய அருளையும் சேர்த்து அவர்களுக்கு கொடுத்து நிம்மதியை தந்த காலம்தான் இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி. இந்த சனி வக்ரத்துடைய பயிற்சியும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. வாழ்க்கையில நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ முயற்சித்துத்தான் பார்ப்பேன். ஒரே ஒரு முறை திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய 20 அடி ஆழத்திலே இருக்கக்கூடிய அந்த பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய அந்த பரம்பொருளை, அந்த சிவநாதனை நீங்கள் ஒரே ஒரு முறை வந்து ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாத்தியோ இல்லை கண்களில் இருந்த கண்ணீரை அவன் பாதத்தில் செலுத்தியோ மனமுருக பிரார்த்திப்போவானால், என கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சியாக போயிட்டார். ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி நள்ளிரவு விடிந்தால் பார்த்தீங்கன்னா அந்த 30ஆம் தேதி அந்த இரவுல பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 15ஆம் தேதி, அதாவது 15/11/2024 வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 140 நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமாதி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்ய இருக்கின்ற ஒரு காலகட்டம். முயற்சித்து பார்ப்போம். எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று நகர்கின்ற ஒரு காலத்துல நமக்கெல்லாம் வேறு யாருங்க தெரியும்? நம்முடைய நல்லது நடக்கும் பொழுதோ பொன்பொருள் இருக்கும் பொழுதோ உறவு நம்மை சேர்ந்து வரும். நாம் எல்லாம் இழந்து விட்டு நிர்கதியாக நிற்கும் பொழுது காதற்ற ஊசியும் வாராது கான் கடைபிடிக்க என்பது போல நம் வாழ்க்கையில் ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், கண்களிலே கண்ணீர் இல்லாத வாழ்வு, எந்த பிரிவையும் சந்திக்காத ஒரு வாழ்வு, நோயற்ற வாழ்வு அத்தனையும் மொத்தமாக தரக்கூடியவர் தான் இந்த பாதாளத்திலே இருந்து அருள்பாலிக்கின்ற கால சக்கரத்தை கையிலே கொண்ட ஒரு அற்புத பைரவர் அம்சம். வந்து வழிபட்டு வாழ்விலே நமக்கு ஒரு தோன்றா துறையாக சொல்வாங்கங்க. நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யார் உண்டு என்பார்கள். அந்த நதியும் விதியும் நம்மை வந்து பைரவர் பாதத்தை நோக்கி நகர்த்தும்.